ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ப்ரீவியஸாக போட்டிருந்த எல்லா வீடியோவிலையும் அந்த குட்டி குட்டி இலக்கணம் இந்த புக்ஸ்குள்ளே கொடுத்துருப்பாங்கல்ல, புக் பேக்கில் அந்த இலக்கணம் தான் பார்த்துட்டு இருந்தோம். இதில் புதுசாக இன்னொரு ஒரு இலக்கணம் பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதிர்மறை சொற்கள். இப்போ நமக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா நம்ம பொதுவாக இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை இப்படியே தான் சொல்வோம். அதுவும் இப்போ எல்லாத்துக்குமே அந்த இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இல்லை அப்படின்ற வார்த்தையை எங்கே மட்டும் பயன்படுத்தணும், வேறு எங்கெங்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத இங்கே ஒரு தனி இலக்கணமாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சு நாங்கள் என்ன மேம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் போடுறீங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து இப்போது அது வந்து யூஸ் ஆகலை அப்படின்னாலும் உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் அட்டன் பண்ணணும். அதுக்கு நீங்கள் தமிழில் எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அது வந்து நான் கிளியராக சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இதை ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன். ஓகே, எதிர்மறை சொற்கள் எங்கே எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. வந்தது நீ அல்ல, பார்த்தது நான் அல்ல, நான் படித்த புத்தகம் இது அல்ல அப்படிலாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் இது எல்லாமே கரெக்டான சென்டென்ஸ் இல்லை, இதெல்லாம் சரியான தொடர்கள் அல்ல. இப்போ கூட பாருங்க, கரெக்டான சென்டென்ஸ் இல்லை அப்படிதான் சொல்கிறோம். ஆ edhirmarai vinaimutrugal பல உண்டு, அவற்றை இடம் அறிந்து நாம் பயன்படுத்த வேண்டும். இப்போ தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தன்மைனா ஃபர்ஸ்ட் பர்சன் என்ன நான் குறிச்சிக்கிறது. ஒருமையில் எப்படி சொல்லணும்னா நான் அல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும், நான் அல்லேன். பன்மையில் எப்படி சொல்லணும், நாம் அல்லோம் எப்படி சொல்லணுமா. பட் என்னதான் இது இலக்கணம் இருந்தாலும் இதை நம்மளால வாழ்க்கையில பயன்படுத்த முடியுமா அப்படின்றது தெரியல. ஆனால் இந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒருவேளை டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் இதில் எதுக்கு ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். முன்னிலை ஒருமைக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா செகண்ட் பர்சன், அதாவது நான்றது தன்மை, என் கூட இருக்கவங்க முன்னிலை, நாங்கள் ரெண்டு பேருமே இல்லாமல் இன்னொரு ஒருத்தவங்க படர்க்கை. முன்னிலையில் ஒருமையில் எப்படி சொல்லணும் அப்படின்னா நீ அல்லை அப்படி சொல்லணும், நீ அல்ல, நீ அல்லை அப்படி சொல்லணும். பன்மையில் நீ வீர் அல்லீர் அப்படி சொல்லணும். பாருங்க எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் நமக்கு என்னன்னே தெரியாதுல்ல. இப்போ பார்க்குற வரைக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கும் தெரியாது. இதுவே படர்க்கை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம், தேர்ட் பர்சன் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா ஆண் பால் எப்படி சொல்லணும்னா அவன் அல்லன் அப்படி சொல்லணும். பெண் பால் எடுத்துக்கிட்டோம்னா அவள் அல்லல் அப்படி சொல்லணும். அதுவே பலர்பால் எடுத்துக்கிட்டோம்னா அவர் அல்லர் அப்படி சொல்லணும். இப்போ ஒன்றன் பால் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றன் பால்னா நமக்கு தெரியும்ல, அக்ரிணை. அது அஃது அன்று. நான் வந்து நம்ம நிறைய ரூல்ஸில் பார்த்துருக்கோம். இங்கே வந்து அடுத்து வர வார்த்தை உயிர் உயிர் எழுத்தாக இருந்ததுன்னா அஃது யூஸ் பண்ணணும். அதுவே உயிர்மெய் எழுத்தாக இருந்ததுன்னா அது யூஸ் பண்ணணும். இதுக்கு ரிலேட்டடாகவும் ஒரு குட்டி கிராமர் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அதை போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பலவின் பால் அப்படின்றது ப்ளூரல். ஒரு அக்ரிணை, ஒரு மாடுகள் கூட்டமாக இருக்குது, ஆடு கூட்டமாக இருக்குது அப்படின்னா அவை அல்ல. அப்போது அக்ரிணையை யூஸ் பண்ணுற, அக்ரிணைக்கு உபயோகப்படுத்தப்படுற வார்த்தை தான் இந்த அல்ல. இந்த அல்ல இல்லை அப்படின்றத தான் நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். இப்போ இதுக்கு ரிலேட்டடாக ஒரு சின்ன வேறு, உண்டு, இல்லை, இது எல்லாமே மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள். சரிங்களா? இப்போ பிழையை திருத்தி எழுதணும். பிழையை திருத்தி எப்படி எழுதலாம்? பின்வரும் தொடர்களில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அதை செய்தது நான் அன்று கொடுத்துருக்காங்க. பட் நம்ம இங்கே என்ன பார்த்தோம்? நான்கு பக்கத்தில் நம்ம அல்லேன் யூஸ் பண்ணணும். நான் அல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணணும். பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. இப்போ கண்ணன் அப்படின்னும் போது நாங்கள் ரெண்டு பேருமே இல்லாத ஒரு தேர்ட் பர்சனை குறிக்கிறது. அப்போது படற்கையை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்ணன் அல்லேன், அல்லேன் யூஸ் பண்ணணும். சரிங்களா? அல்லேன், கண்ணன் அல்லேன். மல்லிகை குளத்தில் பூக்கள் சாரி மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர்கள் அல்லை கொடுத்துருக்காங்க. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை கொடுத்துருக்கு. இப்போ இந்த மலர்கள் அப்படின்றது ஒன்றன் பால, மலர் அல்லை கொடுத்துருக்காங்க. இது ஒன்றன் பாலை குறிக்கிறது. அப்போ இங்கே நம்ம அல்ல யூஸ் பண்ணணும். சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் அப்படின்னும் போது இங்கே ப்ளூரல்ல ஃபார்மேஷன்ல வருது. இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அல்லர். ஓகேங்களா? விரும்பியவர்கள் அல்லர். பகைவர் நீவீர் அல்ல. அல் நீவீர் அப்படின்னும் போது இங்கே நம்ம அல்லீர் யூஸ் பண்ணணும். ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகுதுல்ல? ஒரு தடவை நம்ம நல்லா அதை பார்த்து படித்து மனப்பாடம் பண்ணி ஒரு நாலஞ்சு தடவை எழுதி பார்த்ததுக்கப்புறம் நமக்கு இதுக்கு இதுதான் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைச்சிரும். சரியான எதிர்மறை சொற்களை கொண்டு நிரப்புக. தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை இவை அல்ல. தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள் இவை அல்ல. உங்களோடு வருவோர் நாம் அல்லோம். நாம் அப்படின்ற இடத்துல தான் அல்லோம் யூஸ் பண்ணணும். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லை வரும். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லை. இங்கே இவை புத்தகங்கள் அல்ல, நாம் அல்லோம் அல்ல. ஓகே. ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன அல்ல அன்று செய்வன அன்று. இந்த நிலத்திற்கு உரிமையாளர் நீ. இந்த நிலத்திற்கு உரிமையாளர் நீ அல்லை. கொஞ்சம் குழம்ப தான் செய்யும். நம்ம தெளிவாக அதை நான் சொன்ன மாதிரி ஒரு தடவை படித்து எழுதி பார்த்து படித்தா கிளியர்.